ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். பேலியோ டயட்டில் ஏன் பாதாம் முக்கிய இடம் பெறுகிறது? உண்மையாவே எடை குறையுமா? பாதாம் பருப்பு சாப்பிட்டா உடல் எடை குறையுமா? தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. பாதாம் பருப்புல விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் போன்றவை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம 1 அவுன்ஸ் பாதாம் பருப்புல 8ல 1 பங்கு பெரியவங்களுக்கு தேவையான ஒரு நாளைக்கு தேவையான புரோட்டீன் சத்து அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலதான் சர்க்கரை, உயரத்த அழுத்தம், எடை குறைப்பு இதெல்லாம் செய்ய விரும்புறவங்க பல பேரு பேலியோ டயட் பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. அந்த டயட் அடிப்படையே புரோட்டீனும் நல்ல கொழுப்பு உணவுகளும் தாங்க. அதுல பாதாமுக்கு தான் அவங்க முதன்மையான இடத்தை தராங்க. அது ஏன்? அதற்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாதாம் பருப்பை நீங்க எப்படி வேணும்னாலும் சாப்பிடலாங்க. பச்சையாக அல்லது வறுத்தோ அல்லது சிப்ஸ் வடிவத்திலேயோ மாவு வடிவிலோ எண்ணெய் வடிவிலோ அல்லது பாதாம் மில்க் வடிவிலையோ கிடைக்குதுங்க. வரலாறு. பாதாம் மரங்கள் ரொம்பவே பழமையானதுங்க. இது கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடில இருந்தே ஜோர்டான்ல இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அதில் உள்ள பயன்கள் பற்றி இப்ப பார்க்கலாம். தினசரி உணவு. இந்த நவீன காலத்துல உடல் பருமனை குறைக்க நம்மள தினசரி உடற்பயிற்சி, கடுமையான டயட் முறைகளை பின்பற்றிட்டு வரோங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, பாதாம் பருப்பை நமது தினசரி உணவுல சேர்த்துக்கிட்டாவே போதுங்க, உடல் எடையை குறைக்க முடியும். இதுக்கு காரணம் இதுல இருக்கிற நல்ல கொழுப்பு அமிலங்கள் தாங்க. ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ். இதுல கொழுப்பு அமிலங்களான ஒமேகா 6, ஒமேகா 3 மற்றும் ஒமேகா 9 போன்றவை இருக்குதுங்க. இந்த நல்ல கொழுப்பு அமிலங்கள் நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே சிறந்தது. ஆனா நாம உண்ணும் ஆரோக்கியமற்ற ஸ்நாக்ஸ்ல இருக்கிற சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்கள், பக்கவாதம் போன்றவற்றை ஏற்படுத்திடுங்க. ஆனா பாதாம் பருப்பை நீங்க ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸா கூட எடுத்துக்கலாம். இதய நோய்கள். பாதாம் பருப்புல இருக்கிற அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்கள் மற்றும் ரத்த சர்க்கரை நோய்கள் வராம தடுக்க உதவுதுங்க. பாதாம் பருப்பின் மேல இருக்கிற தோல்ல நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால ஜீரண சக்திக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கும் உதவுது. பாதாம் தோல். உணவு சரிவர ஜீரணிக்காத சமயத்துல அது கொழுப்பாக தங்கி உடல் பருமனை அதிகரிச்சிடுங்க. இந்த மாதிரியான சமயங்கள்ல நீங்க பாதாம் பருப்பை தோலோட ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டா போதும், ஜீரண சக்தி மேம்பட்டு உடல் எடையும் குறையும். சாப்பிடும் விதம். இதை நீங்க பச்சையாவோ அல்லது முழுதாவோ வறுத்து உப்பு சேர்க்காம பதப்படுத்தாம சாப்பிடலாம். இது மூலமா சோடியம் அளவு ரத்தத்துல அதிகரிக்கிறத தடுக்க முடியுங்க. தொப்பையை குறைக்க பாதாம் பருப்புல அதிக அளவு புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால வலுவான தசைகளோட உருவாக்கத்துக்கு உதவுதுங்க. உடல் நிறை குறியீட்டு என்ன கட்டுப்பாட்டுல வைக்க இதுல இருக்கிற மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் உதவுதுங்க. இது மூலமா கொழுப்புகளை குறைக்க முடியும்னு சொல்றாங்க. ஊட்டச்சத்து அளவுகள். இதுல மெக்னீசியம், விட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவை இருக்குதுங்க. மெக்னீசியம் உடம்புக்கு ஆற்றல் தரக்கூடிய ஒரு சிறந்த ஊட்டச்சத்துன்னு சொல்லலாம். அதோட இது உடற்பயிற்சியின் போது தசைகளை வலுவாக்க உதவுதுங்க. விட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தசைக்குள்ள இருக்கிற ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு தசைகள் இறுக்கமடைய உதவுதுன்னு சொல்றாங்க.
உடல் எடையை குறைக்க நன்றா வறுத்த பாதாம் பருப்பை உங்களுக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் சாப்பிடலாம். ஹவுன்ஸ் கணக்குல எடுத்துக்கிட்டா போதுங்க, உங்க உடல் எடையை எளிதா குறைக்க முடியும். பாதாம் பருப்பை உங்க காலை உணவுல சேர்க்கும் போது நீண்ட நேரம் பசி உணர்வை கொடுக்காதுங்க. வயிறு நிரம்பி இருப்பது போல தோணும். இதனால உங்க மதிய உணவை கட்டுப்பாட்டுல வச்சுக்குவீங்க. ஓட்ஸ் மற்றும் சரள உணவுகளை அப்படியே நறுக்கி பாதாம் பருப்பை சேர்த்துக்கலாம். மதிய வேளைகள்ல பாதாம் ரைத்தா தயாரிக்கலாம். நறுக்கிய பாதாம் பருப்பை யோகாட்டோட சேர்த்து அதுல அப்படியே உங்களுக்கு பிடித்தமான கார மசாக்களையும் சேர்த்து தயாரிக்கலாம். இதுல நிறைய புரோட்டீன் மற்றும் நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால உங்க எடையை எளிதா குறைக்க முடியும்னு சொல்றாங்க. நறுக்கிய பாதாம் பருப்பை பாஸ்தா அல்லது சாலட்டோட சேர்க்கலாம். இது கொஞ்சம் கடினமான உணவுங்கிறதுனால கொஞ்சமா உங்க வயிறு நிரம்புற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்படி தினசரி உங்க உணவுல பாதாம் பருப்பை சேர்த்துக்கிட்டு வந்தா போதுமான உடற்பயிற்சியோட உங்க எடையை குறைக்கிற உங்க கனவும் நிறைவேறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.